பண்ணாரி ராஜன் நகர் பத்ரகாளியம்மன் கோவில் குண்டம் திருவிழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. சத்தியமங்கலம் அருகே உள்ள பண்ணாரி ராஜன் நகர் பத்ரகாளியம்மன் கோவில் குண்டம் திருவிழா மற்றும் முத்துமாரியம்மன் கோவில் கம்பம் திருவிழா கடந்த பதிமூன்றாம் தேதி கள்ளமாதப்பன் பூஜையுடன் துவங்கி நடைபெற்றது. தொடர்ந்து பதினைந்தாம் தேதி முனியப்பன் பூஜையும் இருபதாம் தேதி லட்சுமி அழைத்தல் பூஜையும் நடைபெற்றது. இருபத்தி ஒன்றாம் தேதி பூச்சாட்டு மற்றும் கம்பம் நடுதல் நிகழ்ச்சி நடைபெற்றது. இருபத்தி ஏழாம் தேதி திங்கட்கிழமை கரும்பு வெட்டும் நிகழ்ச்சியும் அதனைத் தொடர்ந்து இருபத்தெட்டாம் தேதி செவ்வாய்க்கிழமை இரவு அரண்மனை பொங்கல் வைத்து அம்மன் அழைக்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது.
கோவை மாநகரில் ஏழு குழுக்களாக பிரித்து கெம்பட்டி காலனி, பெரியபடை வீதி, வைசியாள் வீதி, பவள வீதி உள்ளிட்ட ஐந்து வீதிகளில் உள்ள ஐம்பத்தி ஐந்து கடைகளில் ஆய்வு செய்து முப்பத்தி ஓரு கடைகளில் பதினாறாயிரத்து நூற்றி ஏழு கிலோ பறிமுதல் செய்யப்பட்டுள்ளது.
இன்று இருபத்தி ஒன்பதாம் தேதி புதன்கிழமை காலை எட்டு மணிக்கு அம்மன் அழைத்து வரும் நிகழ்ச்சி நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து ராஜன் நகர் ஊர் கவுண்டர் எஸ் வெங்கடாச்சலம் தலைமையில் எஜமான கவுண்டர் மோகன்ராஜ் முன்னிலையில் கோவில் பூசாரி கணேஷ் குண்டத்திற்கு பூஜை செய்து முதலில் குண்டம் இறங்கி வந்தார். அதனைத் தொடர்ந்து எஜமானர் மோகன்ராஜ் படைக்கலம் எடுத்து வந்தார். மாதேஷ்குமார் வேல் எடுத்து குண்டம் இறங்கினார். அதனைத் தொடர்ந்து ஏராளமான பக்தர்கள் குண்டத்தில் இறங்கி நேர்த்திக்கடன் செலுத்தி பத்ரகாளி அம்மனை வழிபட்டனர். பின்னர் அனைவருக்கும் பிரசாதங்கள், நீர்மோர் ஆகியவை வழங்கப்பட்டது. அவரைத் தொடர்ந்து நூற்றுக்கணக்கான பெண்கள் மாவிளக்கு எடுத்து பத்ரகாளி அம்மனுக்கு படைத்து வழிபட்டனர் என்பது குறிப்பிடத்தக்கது.